ஸோ அப்போ வந்து நான் கொடுத்த ஹோப் வந்து என்ன நடந்தாலும் கூட இருப்பேன்னு. ஸோ எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆனதுனால 1 இயர் நான் வந்து ரொம்ப கேப். ஸோ ஹாஸ்பிட்டல் இருந்தனால இது பண்ண முடியல. அவங்க வந்து பெங்களூரு, நான் வந்து இங்கே சென்னை. எனக்கு ஆக்சிடென்ட் ஆன விஷயமே அவங்களுக்கு தெரியாது. ஸோ நான் வரலங்கிற ஒரு ரீசன்காண்டி அவங்க வந்து சூசைட் பண்ணிட்டாங்க.
நீங்கள் வந்து இது தெரிஞ்சு பண்ணலை, நீங்கள் கில்ட் ஆகிறது எனக்கு புரியுது. ஆனால் அந்த ஒரு விஷயம் எப்படி சரியாகும்னா, நீங்கள் உங்களே வந்து ஃபர்கிவ் பண்ணிக்கணும், நீங்கள் உங்களை மன்னிச்சுக்கணும். இது உங்கள் தப்பு கிடையாது. Forgive yourself and start a new life. You deserve a new life.
ஆனால் அந்த அந்த பொண்ணு ஒரு ஃபஸ்ட் டைம் பார்த்தோன்னே வந்த ஒரு ஃபீல் வந்து 7 வருஷம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் எந்த பொண்ணு பார்க்கும்போது எனக்கு அந்த மாதிரி ஃபீல் வரலை. ஒரு 2-3 வருஷம் என் கூட பழகுன பொண்ணுங்க என்னை வந்து ப்ரொபோஸ் பண்ணியிருக்காங்க. என்னால் வந்து அதை அக்செப்ட் பண்ண முடியல. காதல்ங்கிறது ஒரு முறை தான் வரும்னு சொல்லி நான் சொல்ல மாட்டேன்.
பட் நம்ம ஃபேமிலி, இப்போ 90s கிட்ஸோட இன்னொரு பெரிய மைனஸ் என்னன்னா நம்ம ஃபேமிலி. நாங்கள் எந்த டெசிஷனும் எங்களை மட்டும் வச்சு எடுக்க மாட்டோம், எங்கள் ஃபேமிலியும் வச்சு தான் எடுப்போம். ஸோ அப்படி இருக்கும்போது நான் அவங்களோட பேரண்ட்ஸை ஹர்ட் பண்ணிட்டு நான் ஒரு ஃபேமிலிக்குள்ளே போகக்கூடாது அப்படின்ற மைண்ட் செட் இருக்குது.
ஒரு காதல் முறிவு ஏற்பட்டவுடன் அடுத்த காதலில் மூவ் ஆன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க இல்லையா? இந்த சைட்ல இருந்து காதலில் சிக்கி என்னால் வெளியில வர முடியலன்னு இருக்கவங்க யார்?
நான் படிச்சுட்டு பாய்ஸ் ஸ்கூல் படித்து முடிச்சுட்டு பாய்ஸ் காலேஜ், யூஜி, பிஜி எல்லாமே. ஸோ இந்த பொண்ணுங்க கூட பழகுற வாய்ப்பு அவ்வளோவா கிடைக்கல. ஸோ எனக்கு வந்து ஏதாவது ஒரு கிடைக்கணும், லவ் பண்ணணும், பார்க், பீச், ஸ்டேட்டஸ் சுற்றணும் எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. ஸோ எனக்கு இருந்த ஒரு ஆப்ஷன் கல்ச்சுரல்ஸ் போகிறது. அங்கே ஒரு கல்ச்சுரல்ஸ் போய் நான் பொண்ணுக்கிட்ட லவ் பண்ணலாம், இங்கே எதை பண்ணலாம் சொல்லி தான் நான் போனேன். அப்படி போய் பார்க்கும்போது எனக்கு ஒரு பொண்ணு பிடிச்சிருந்துச்சு. டே ஃபுல்லாக அந்த பொண்ணு பின்னாடி நான் சுற்றினேன். ஈவினிங் அந்த பொண்ணு வந்து போகும்போது நான் வந்து என் லவ்வை சொல்லிட்டேன். என் லைஃப்லேயே நான் ப்ரொப்போஸ் பண்ண ஒரே பொண்ணு அதுதான். அந்த பொண்ணு வந்து என்ன ஒரு பைத்தியக்கார மாதிரி பார்த்துருக்கோம் அந்த டைமில். பட் அது கடந்து வந்துட்டேன். ஒரு மாதம் அந்த பொண்ணு பின்னாடி போனேன். அந்த பொண்ணுக்கு பிடிக்கலன்னு தெரிஞ்சிருச்சு. நான் அது கடந்து வந்துட்டேன். ஆனால் அந்த அந்த பொண்ணு ஒரு ஃபஸ்ட் டைம் பார்த்தோன்னே வந்த ஒரு ஃபீல் வந்து 7 வருஷம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் எந்த பொண்ணு பார்க்கும்போது எனக்கு அந்த மாதிரி ஃபீல் வரலை. ஒரு 2-3 வருஷம் என் கூட பழகுன பொண்ணுங்க என்னை வந்து ப்ரொப்போஸ் பண்ணியிருக்காங்க. என்னால் வந்து அதை அக்செப்ட் பண்ண முடியல. காதல்ங்கிறது ஒரு முறை தான் வரும்னு சொல்லி நான் சொல்ல மாட்டேன். அது சொன்னால் அது பொய் தான். பட் எனக்கு அது வரலன்னு நான் சொல்ல வரேன் இந்த இடத்துல.
உள்ள ஒரு பல்ப் எரியறதுக்காக வெயிட் பண்றீங்க.
ஏதாவது ஒரு தெரியல சார், அந்த ஃபீல் ஃபஸ்ட் டைம் வரும்போது அந்த ஃபீல் இப்போ வரைக்குமே எனக்கு வர மாட்டேங்குது.
இப்போ எங்கள் சைட்லாம் ஏதாச்சும் பிரேக்கப் ஆயிடுச்சுன்னா மிஞ்சி போனால் பிளாக் பண்ணுவோம், இல்லை இது நம்ம பேசிக்க வேணாம் அப்படின்ற மாதிரி டீசெண்டாக மூவ் ஆன் ஆகிடுவோம். ஒன்று அவங்க மூவ் ஆனே ஆக மாட்டாங்க. ரெண்டாவது விஷயம், நெஞ்சை கிழிச்சிக்கிறது, கையை கிழிச்சு ஃபோட்டோ எடுத்து வீடியோ அனுப்புறது, இந்த மாதிரி விஷயங்கள் 2K கிட்ஸை விட இந்த மாதிரி கதைகள் நான் அவங்க சைடு நிறைய கேட்டிருக்கேன். சைக்கலாஜிக்கலி ஒரு ஃபீலிங் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு க்ளோஷர் வேணும். நீங்கள் மூவ் ஆன் ஆகாமல் அதே ஃபீலிங்கில் என் ஆண்டாள் மச்சான் அவ அந்த ஃபீலிங்கில் இருக்கீங்க. அப்படி இருக்க பீரியட் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்குது ஆக்சுவலி.
நீங்கள் ஏன் மூவ் ஆன் ஆகாமல் அதே இடத்துல தேங்கி போயிடுறீங்க?
பழைய காதலில் வந்து நமக்கு நிறைய ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கிடைச்சிருக்கும். நிறைய விஷயங்கள் நம்மளை இன்னும் அழகாக ஆக்கியிருப்பாங்க. நிறைய விஷயங்கள் நம்ம அவங்கள்ட்ட ஃப்ரீடமாக பேசியிருக்கலாம். அந்த கம்ஃபர்ட் ஜோன் வந்து இன்னொருத்தவங்கக்கிட்ட நம்ம கிடைக்குமா, அந்த ஒரு பயம் இருக்கு.
ஆனா எனக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னா, இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் லவ் பண்றீங்க, அதுல வந்து ரொம்ப அடி வாங்கிடுறீங்க. அதாவது இப்போ நீங்க கிரிக்கெட் ஒன்று விளையாடுறீங்க, உங்களுக்கு கிரிக்கெட் ரொம்ப பிடிக்கும். ஆனா அதுல பண்ணும்போது நீங்க ஒரு அடி வாங்கிட்டீங்க. அதுக்காக நீங்க நெக்ஸ்ட் டைம் விளையாடும் போது ரொம்ப உங்களே பிடிச்சிட்டு இருப்பீங்களா? இல்ல, உங்களுக்கு மைண்ட்ல இருக்கும், ஓகே அடி வாங்கியாச்சும் பார்த்து விளையாடணும், அவ்வளோதானே தவிர்த்து ஒவ்வொரு மூவ்ல நீங்க கான்சியஸா இருப்பீங்களா? இல்ல. அப்படி இருந்துச்சுன்னா அது லவ்வே கிடையாது. அப்படி இருந்துச்சுன்னா நீங்க செகண்ட் கேம் ஆட முடியாது. அதே மாதிரி நீங்க செகண்ட் டைம் லவ்ல போனாலுமே you should be ready to get hurt. அந்த பர்சன் அதுக்கு வர்த்தியா அப்படிங்கிறது தான் தெரியணுமே தவிர்த்து, நீங்க ஒருத்தவங்களை லவ் பண்றீங்கன்னா you should be ready to hurt. ஏன்னா அவங்க அவங்க வர்த்தா இருப்பாங்க.
உங்களுக்கு காதல் வந்ததா?
இருந்துச்சு சார், காலேஜில் இருந்துச்சு.
காலேஜ் அது வந்து இப்போ பிரேக்கப் ஆயிடுச்சா உங்களுக்கு?
ஆமாம் சார், காலேஜ் முடிக்கும் போது என்னென்னா, இப்போ நான் IT field போயிட்டேன், அவங்க கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் போயிட்டாங்க. ஸோ அப்படி போகும்போது அவங்க வீட்டில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் அந்த மாதிரி எதிர்பார்த்தாங்க. பட் நம்ம வந்து ஐடி, நான் எனக்கு ப்ரொஃபஷன் இது பண்ணணும், நான் டான்ஸரும் கூட, ஸோ பேஷன் எல்லாமே ஃபாலோ பண்ணணுன்னு இருந்தேன். நம்ம ஐடியாலஜிஸ் அவங்க வீட்டோட ஒத்து போகல. பட் காலேஜில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் பண்ணுறக்கூடிய எல்லா கல்ச்சுரல்ஸ்க்கும் அவரும் வருவாப்பில், லைக் ஃபுல் சப்போர்ட் இருக்கும். பட் நம்ம ஃபேமிலி, இப்போ 90s கிட்ஸோட இன்னொரு பெரிய மைனஸ் என்னென்னா நம்ம ஃபேமிலி. நாங்கள் எந்த டெசிஷனும் எங்களை மட்டும் வச்சு எடுக்க மாட்டோம், எங்கள் ஃபேமிலியும் வச்சு தான் எடுப்போம். ஸோ அப்படி இருக்கும்போது நான் அவங்களோட பேரண்ட்ஸை ஹர்ட் பண்ணிட்டு நான் ஒரு ஃபேமிலிக்குள்ளே போகக்கூடாது அப்படின்ற மைண்ட் செட் இருக்குது. ஸோ அப்படியே அவங்க அம்மா அப்பாவுக்கு இருக்கிற அந்த எதிர்பார்ப்பு என்னால் என்னுடைய கெரியர் பேஷனை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. ஸோ மியூச்சுவலாக என்ன சொல்லிட்டோம், சரி ஓகே நீங்கள் வந்து உங்கள் பார்த்து போய்க்கோங்க அப்படின்றத. அவங்களுக்கு இப்போ கல்யாணமும் ஆயிடுச்சு.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லை சார்.
ஓகே.
மீண்டு வெளில வரதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன் என் பேரண்ட்ஸோட ஹெல்ப்போட. ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா, இப்போ எனக்கு அடுத்து என் தம்பி இருக்கான், ஸோ எனக்கு கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் தம்பி பார்க்கணுன்ற ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு இருக்கு.
நீங்கள் ஏன் பார்க்கணும்? அவரு இப்போ வந்து ரெடியாக இருக்காரு, கையில் 1 2 3ன்னு.
ஆமாம்.
ஆ
ஸோ பேரண்ட்ஸ்க்கு ஒரு கவலை இருக்கு, பட் மனசுல ஒரு பயம் இருக்கு. அதே மாதிரி ஒரு பர்சன் இருப்பாங்களா, அந்த கம்ஃபர்ட் ஜோன் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா நம்ம ஹாப்பியாக இல்லாமல் போயிடுவோமா அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருக்கு. இதுதான் நான் தயக்கமாக பார்க்குறேன் எங்களுக்கு அடுத்த ஸ்டெப் மூவ் ஆன் ஆகுறதுக்கு.
இப்போ எல்லாமே டைம் பாஸ் அப்படின்னு ஆயிடுச்சு. நிறைய காதல் வந்துட்டு லெத்தாஜிக்காக இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய தோத்து தோத்து தான் போகுது. ஸோ அதனால தான் நாங்களும் மாறிக்கிட்டே போகிறோம். ஒர்த்தான பர்சன் இருந்தால் நாங்களும் ஒரு மேபி அவன் நின்றுப்போமோ அப்படின்னு எங்களுக்கும் இருக்குது. எல்லாமே ஏமாத்திட்டு தானே போகிறாங்க. லாயல்ட்டி இல்லை, இப்போ சும்மா கேர் பண்ணுறது இல்லை, எதுவுமே இருக்கிறது இல்லை.
நானும் லவ் பண்ணியிருக்கேன் சார்.
ம்
ஒரு வருஷம் தான் லவ் பண்ணியிருக்கேன் நான்.
ம்.
நாங்கள் கையெடுத்துக்கிட்டு ஃபீலிங் காட்டினாலும் அந்த லவ் வந்து அங்கேயே தான் இருக்கும். நம்ம அதை விட்டு தாண்டி போக மாட்டோம். ஏன் அப்படின்னா, ஒன்று நம்ம லவ் பண்ணோடனே ஃபஸ்ட்டு வந்து தயங்குறது அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறது, ரெண்டாவது அப்பா அம்மா கிட்ட சொல்கிறது. பட் ஆனால் சொல்லிட்டு ஹோப் கொடுத்துட்டோம்னா கண்டிப்பாக அந்த பொண்ணுக்காக நாங்கள் எப்போதுமே நிற்போம் 90s kids. So இப்போ வந்து அந்த பொண்ணு வந்து இப்போ ஒரு 5 இயர்ஸ் ஆச்சு இறந்துட்டாங்க, இப்போ இல்லை அவங்க. ஸோ அப்போ வந்து நான் கொடுத்த ஹோப் வந்து என்ன நடந்தாலும் கூட இருப்பேன்னு. ஸோ எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆனதுனால 1 இயர் நான் வந்து ரொம்ப கேப். ஸோ ஹாஸ்பிட்டல் இருந்தனால இது பண்ண முடியல. அவங்க வந்து பெங்களூரு, நான் வந்து இங்கே சென்னை. எனக்கு ஆக்சிடென்ட் ஆன விஷயமே அவங்களுக்கு தெரியாது. ஸோ நான் வரலங்கிற ஒரு ரீசன்காண்டி அவங்க வந்து சூசைட் பண்ணிட்டாங்க.
சூசைட் பண்ணுறதுக்கு முத நாள் வந்து என் பேரை தான் டேட்டு கொடுத்தாங்க. நெஞ்சில் டேட்டு குத்திட்டு ஸோ வந்து அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு தான் சூசைட் பண்ணியிருக்காங்க. அதுவே எனக்கு வந்து 1 இயர் கழிச்சு தான் எனக்கு தெரியும்.
உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆனதெல்லாம் நீங்கள் ஒரு 1 இயர் பெட் ரிடன் ஆகிட்டீங்க.
ஆமாம் சார்.
ம்.
அப்போ எது எனக்கு என்னாலையும் கான்டாக்ட் எதுவும் பண்ண முடியல. ஸோ அதனால அவங்க கூட இல்லை. அந்த ஆக்சிடென்ட் ஆனதில் வந்து எனக்கு இந்த ஒரு கையும் யூஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த பேக் போனு ஃபுல்லாமே படுத்து 1 இயர் வந்து படுத்து தான் இருந்தேன் நான். பட் ஆனால் அந்த பொண்ணு வந்து கடைசி வரைக்கும் நான் வருவேன்னு நம்பி இருந்தாங்க. ஸோ முடியாத பட்சத்தில் அவங்க வீட்டில் வந்து பிளாக்மெயிலாம் பண்ணி செத்துரும் அப்படி சொன்னதுனால வந்து அந்த பொண்ணு வந்து டேட்டு நெஞ்சில் டேட்டு குத்திட்டு சூசைட் பண்ணிட்டாங்க. 5 இயர்ஸ் ஆச்சு சார். பட் இப்போ வரைக்கும் அந்த பொண்ணு ஞாபகம் என்னால் மறக்க முடியாது. அவள் பர்த்டேக்கோ எல்லாத்துக்கும் நான் கேக் வெட்டுவேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வச்சு கேக் வெட்டுவேன். வருஷம் வருஷம் அவன் பர்த்டேக்கான ரிங் வாங்குவேன். ரிங் வாங்கி நான் இன்னும் பத்திரமா தான் வச்சிருப்பேன் தவிர நான் வந்து இது வரைக்கும் அந்த மறக்கிற ஒரு ஃபீல்ஸே எனக்கு வரல சார். இது வரைக்கும்
ஓ, வருஷம் வருஷம் ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்து நீங்கள் வச்சுக்கிட்டே இருக்கீங்க அவங்க பர்த்டே அன்னைக்கு.
ட்ரெஸ்ஸும் வாங்குவேன், ஒரு ரிங்கும் ஒன்று வாங்க சார். வாங்கி இது வரைக்கும் வச்சிருக்கேனே தவிர அந்த பொண்ணை வந்து மறக்கணுங்கிற ஒரு இதே எனக்கு இல்லை சார் எனக்கு.
ஓகே ஓகே.
ஏன்னா நான் மறக்க ரொம்ப ட்ரை பண்ணேன். பட் ஆனால் எனக்கு வந்து அந்த பொண்ணு மேல வந்த ஃபீலிங்ஸ் எதுவுமே வரவும் இல்லை.
ஆ.
அப்படி ஃபீலிங்ஸ் வந்தாலுமே அந்த கம்ஃபர்ட் ஜோனுக்கு நான் போவேனா, அந்த பொண்ணு இங்கே எதிர்பார்த்தமா நான் இருப்பேனாங்கிறது ரொம்ப எனக்கு கஷ்டமா இருக்கு சார். எனக்கு
ஒவ்வொரு பர்த்டேக்கும் ட்ரெஸ் எடுத்து வச்சு ஒரு ரிங்கு வாங்கி வச்சுட்டு இன்னும் அவங்க ஞாபகமாகவே இருக்கிறதுங்கிறது வந்து ஒரு பெரிய அழகான ஒரு காதல் தான். நீங்கள் சொன்னதே ஒரு காவியமாக தான் இருக்குது எனக்கு.
டெய்லி நைட் நைட் அழுவேன் சார். நான் வருவேன்னு ஒருத்தி நம்பி இருந்தா, ஆனால் நான் என்னால் போக முடியலையே அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை நினச்சி ரொம்ப அழுவேன் சார் நான்.
ஒரு நல்ல மனிதனுக்கு மட்டும்தான் அந்த குற்ற உணர்ச்சிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும்.
இப்போ பேசுறது கூட அவங்க எங்கேயாச்சும் நின்று பார்ப்பாங்களான்னு கூட தான் சார் நான் யோசிப்பேன். நான் இப்பெல்லாம் நான் ஒரு விஷயம் அந்த ஒரு பேர் சொல்லணும், ஒரு பொண்ணுகிட்ட நான் பேசுறேன்னு நினச்சாலே வந்து அப்படி நினைக்கும் போதே வந்து அவங்க இங்கே இருப்பாங்களா, நான் பேசுறது கேட்பாங்களா, நான் இன்னும் அவங்களுக்கு இருந்தால் வெயிட் பண்ணுறேன்னு அவங்க எதிர்பார்ப்பாங்களான்னு ஒரு ஏக்கம் எனக்கு இருக்கும் சார்.
ம்.
அது.
அவங்களுக்கு நடந்த அதே சம்பவம் எனக்கு நடந்திருக்கு. ஆனா, அது வேறு விதமா நடந்துச்சு. அவங்க உயிரோடலாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சு. ஒரு கட்டத்தில என்ன அப்டின்னா, அவங்க அம்மா வந்து ஹார்ட் பேஷண்ட்டா இருக்கிறாங்க. அப்ப அவங்க அம்மா வந்து அவங்க பொண்ணுட்ட என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து உன்ன நம்புறேன். நீ யாரையும் லவ் பண்ணியிருக்க மாட்ட அப்படின்னு சொல்ட்டு, எனக்கு உடம்பு சரியில்லாம இருக்குது. அதனால வந்துட்டு நான் உனக்கு உடனே மேரேஜ் பண்ணி வைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போய் என்ன நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த பொண்ணு என்ட்ட வந்து சொல்றப்ப, நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லணும்னு நெனச்சேன். எனக்கு அம்மா கிடையாது. என்னுடைய அம்மா சைல்ட்ஹுட்ல இறந்திருக்கிறாங்க. எனக்கு அம்மா இல்லங்கிறதுக்காக நான் அந்த பொண்ண நெனச்சா கூப்ட்டுருந்தா அந்த பொண்ணு வந்திருக்கும். ஏன்னா, அந்த பொண்ணு என்ட்ட அத தான் கேட்டுச்சு. "நீ கூப்ட்டுருக்கலாம்ல, ஏன் நான் வந்திருப்பேன். ஆனா அந்த வார்த்தைய நான் உன்ட்ட இருந்து எதிர்பார்க்கிறேன்." அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லுச்சு. ஆனா நான் கூப்பிடவே கிடையாது. எனக்கு அம்மா இல்லங்கிறதுக்காக, நான் நல்லா வாழணும்னு நெனைக்கிறதுக்காக, அவங்களுக்கு அம்மா இல்லங்கிற ஒரு விஷயத்த அந்த வலிய நான் குடுத்துறக்கூடாது அந்த லைஃப் லாங் அப்படின்னு நெனச்சேன். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து மேரேஜ் ஆயி போயிட்டாங்க. நான் மூவ் ஆன் ஆகுற விஷயத்த நான் ஏன் இந்த விஷயத்த சொல்ல வரேன் அப்படின்னா, நான் நெனச்சிருந்தா அந்த பொண்ணும் எனக்கு அவ்வளோ பெரிய விஷயத்த குடுத்த அந்த பொண்ணுக்காக, அந்த பொண்ண நெனச்சுட்டு நான் அதே வலியோட நானும் இதே லைஃப்ல நான் வாழ்ந்திருக்கலாம். ஆனா, நான் சந்தோஷமா வாழணும்னு நெனைக்கிறத விரும்பக்கூடியவங்க தான் காதலி. சரியா? சுத்தி உள்ளவங்களுடைய பார்வையில உங்கள என்ன அப்படின்னா, அந்த பொண்ணுனால தான் இந்த பையன் வந்து இப்படி இருக்கான் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வரும். நீங்க அவங்கள ஒரு காவியமா நீங்க இங்க படைக்கப்பட்டாலுமே கூட, சுத்தி உள்ளவங்களுடைய பார்வையில என்ன ஆகும்? அந்த பொண்ணுனால இந்த பையன் இருக்கிறான் அப்படின்னு.
இப்போ 2K கிட்ஸாக நீங்கள் இருக்கீங்க, மூவ் ஆன் அப்படின்னு ஒன்று சொல்கிறீங்களா, அவர் மூவ் ஆன் ஆகாமல் அங்கே இருக்கிறாரு, இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
நீங்கள் வந்து இது தெரிஞ்சு பண்ணலை, நீங்கள் கில்ட் ஆகிறது எனக்கு புரியுது. ஆனால் அந்த ஒரு விஷயம் எப்படி சரியாகும்னா, நீங்கள் உங்களே வந்து ஃபர்கிவ் பண்ணிக்கணும், நீங்கள் உங்களை மன்னிச்சுக்கணும். இது உங்கள் தப்பு கிடையாது. Forgive yourself and start a new life. You deserve a new life. ஏன்னா நீங்கள் இவ்வளோ லவ் பண்ணியிருக்கீங்க, அதே லவ் வந்து உங்களுக்கும் கிடைக்கணும். You deserve the same love.
இது மேபி தெரியல, எனக்கு திடீர்னு சொல்லணும்னு தோணுச்சு. Maybe Kavya is helping me to say this to you. நீங்கள் இந்த அளவுக்கு தனியாக நின்று கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்தாங்கன்னா நீங்கள் போய் மூவ் ஆன் ஆகுங்க அப்படின்னு தான் காவ்யா சொல்லுவாங்களே தவிர, என்னோட நினைவுகளால் உங்களை நீங்களே வருத்திக்கிட்டு வருஷம் வருஷம் வந்து தவிக்காதீங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. நிச்சயமாக நீங்கள் மூவ் ஆன் ஆகணும். ஆகிட்டு அவங்க கூட இருந்தால் எந்த அளவுக்கு சந்தோஷமாக வாழ்வீங்களோ அதே சந்தோஷத்தோட நீங்கள் வாழணும். அதை காவ்யா எங்கே இருந்தாலும் பார்த்துட்டு இருப்பாங்க. இது நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறது.